அதாவது ஜோதி என்பதும் சிவம் என்பதும் ரெண்டும் ஒன்று தான். அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரே பொருளை வந்து பேரை வந்து மாற்றி சொன்னாலும் பொருள் வந்து ஒன்றாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் பரசிவம் என்பது வந்து மூலாதாரத்தில் உள்ள வாசி பயிற்சியை வந்து செஞ்சு மூலக்கணலை வந்து எழுப்பி அந்த பராபரை உலகத்துக்கு போகும்போது அது வந்து பரசிவம் அல்லது பராபரை அப்படின்னு பேர். அந்த பராபரைக்கு வந்து எத்தனை அறிவு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 10 அறிவு. திருமந்திரத்தில் அதுக்கு சாட்சி பாடல்கள் வந்து இருக்குது. இப்போ வள்ளலார் வந்து சுத்த சிவம் சொல்வார். வள்ளலார் சொல்லுகின்ற அந்த சிவம் வந்து மூலாதாரத்திலேருந்து வசப்படுத்துறது இல்லை, அது வந்து ஆன்மாக்குள்ளே இருக்குது. அதனால தான் ஜீவகாருண்யத்தினால தான் இந்த அருளை வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு. அப்போ அருளியல் விளங்கணும். வள்ளலாருடைய அருளியல் எங்கேருந்து எங்கே இருக்குது, சித்தாந்தத்தில் உள்ள அருள் வந்து எங்கே இருக்கு சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு தெரியணும். இப்போ எல்லா சித்தர்களும் வந்து மூலாதாரத்தை தான் அடிப்படையாக சொல்லுவாங்க. இப்போ வள்ளலார் வந்து மூலாதாரத்தை வந்து எங்கேயுமே சொல்ல மாட்டார். அவர் வந்து ஆன்மாக்குள்ளே இருக்க, அதுதான் உயிர் இறக்கம் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். இந்த அருள் வந்து வேறுன்னு சொல்கிறதுக்கு ஆறாம் திருமுறையில் 622வது பாடலில் வந்து இந்த பாடல் இதுக்கு இந்த சிவத்துக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. இன்னும் நிறைய இடத்துல 16, 19வது பாடல்லையும் இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. இந்த சிவம் வந்து வேறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் சித்தர்களுடைய அறிவுக்கு வந்து அருட்பெருஞ்சோதியை வந்து தெரியாது என்பதை அட்டகத்திலையும் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பல்வேறு இடத்துல சொல்லியிருக்கிறாரு. அந்த நூலை நல்லா ஆய்வு பண்ணும்போது அது வந்து நிறையா தெரிய வரும். ஏற்கனவே நான் ஒரு புத்தகம் இதுக்குன்னே போட்டிருக்கிறேன். 100 சொச்சம் பாடல்களை வந்து ஆறாம் திருமுறையிலேருந்து எடுத்து இந்த கடவுள் வந்து வேத